வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இந்த கல் வந்து வயர் கட் கல். கல் ரொம்ப தெளிவான கல். மூணு இன்ச்சு உயரம், ஒம்பது இன்ச்சு நீளம், நாலு இன்ச்சு அகலம், எல்லாம் அளவு பர்ஃபெக்டாக இருக்குது. கல் குவாலிட்டியும் ஃபஸ்ட் குவாலிட்டி. கல் உடவு வராது. கல் நிறமும் நல்லா தெளிவாக இருக்குது. கல்லை நல்லா பாருங்கள்.